Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த vlog வந்து சண்டே எடுத்ததுங்க. சண்டே அன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு. ஸோ வந்து எல்லாத்துக்குமே வந்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். ராஜாத்தி பிள்ளைங்க எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. அவங்களாம் கொஞ்சம் தூங்கிட்டு இருக்காங்க. மணி வந்துட்டு இன்றைக்கி கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ பிள்ளைங்களை விட்டுட்டு நீ நானும் மட்டும் போயிட்டு வரலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து நானும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டேன். அம்மாங்க வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து சித்திரக்கண்ணிக்கு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு தட்டில் வந்து நகை இல்லைன்னா அது ஒரு பணம் அந்த மாதிரிலாம் வச்சு வந்து சாமி கும்பிட்டு கண்ணாடி வழியில் காலையில் எழுந்திரிச்சோன்னு பார்ப்பாங்க. நம்ம வீட்டில் இந்த வருஷம் வைக்கவே இல்லைங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, போன வருஷம் வந்து மகிழினி கரெக்டாக தமிழ் சித்திரை ஒன்று அன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் மைண்ட் அப்செட் ஆயிடுச்சு. சரி ஹாலில் வைக்கலான்னா ஹாலில் தான் எல்லாம் படுத்திருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் இயர் நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களும் வந்து விட்டுட்டேன். இப்போ நானும் மணியும் எல்லாம் வந்து கோயிலுக்காக இப்போ வந்து கிளம்ப போகிறோம்.
Hi friends, welcome back to our rithuvlogs. காலையில் கிளிப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது welcome பேக்கில்
<laughs>
எல்லாத்துக்குமே வந்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நம்ம நினச்சது எல்லாமே வந்து எல்லாத்துக்கும் ஹெல்த் அண்ட் வெல்த்தியாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா வந்து மனசார ப்ரே பண்ணிக்கிறேன். எங்களுக்காண்டி நீங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கிங்க. இந்த வருஷம் வந்து ஒரு நல்ல வருஷமாக அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரே பண்ணிக்குவோம். ஓகே, ஒன்ஸ் அகேன் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆமா. சரி, ஓகே. <clears throat> Happy new year. என்னது தமிழ் புத்தாண்டுனால இன்னைக்கு வந்து எங்கே போகலாம்னா செம்பு முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு
குலதெய்வம் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டோம்.
ஆமாம்.
அடுத்து வந்து செம்பு முருகன் கோயிலுக்கு போகலாம்.
ஏன்னா மீனா வந்து நேற்றே சொல்லியிருந்துச்சு, வந்து முருகனை பார்த்தா அந்த வருஷமே நல்லா போகும் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. வந்து சரி நம்ம பழனிக்கு போகிறதுக்கு நேரம் பத்தாது, அதனால செம்பு முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காண்டி நானும் மீனா மட்டும் புறப்பட்டோம். பிள்ளைகள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, ராஜா தீயும் தூங்கிட்டு இருக்கு.
எல்லாம் வீட்டில் இருக்காங்க.
கொஞ்சம் போயிட்டு வெள்ளனா வரணும், ஏன்னா வந்தோன்னே நான் அப்படியே புறப்படுறேன். அதனால வந்து வெள்ளனாவே புறப்பட்டோம். சரி போய் பார்ப்போம் இன்னைக்கு. அதான்.
இந்த வருஷம் வந்து குலதெய்வம் கோயிலையும் சாமி கும்பிட்டு முருகரையும் போய் பார்த்துட்டு வந்துட்டு இந்த வருஷம் இனிதே ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
<laughs>
எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் இந்த தமிழ் புத்தாண்டை வந்து இனிதே ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆமாம்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
எந்த கேமரா நீ டிஎஸ்எல்ஆர் கருப்பாக தான் இருக்கும்.
அழகா இருக்கு. கூட்டமாக இருக்கான்னு தெரில. அப்படியே எங்க அப்பா நம்மள மாதிரி எத்தனை பேரு
கூட்டம் இல்லைன்னா டிக்கெட் கூட்டம் இல்லை.
ஏ அங்கிட்டு நிக்குது.
சரி, இல்லைன்னா டிக்கெட் கொடுத்து போயிடலாம். கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
போயிட்டே இருக்கும் லைனு.
கோயிலில் வந்து கொஞ்சம் கூட்டமாக தாங்க இருந்துச்சு. ஆனால் லைன் வந்து போய்கிட்டே இருந்ததுனால நமக்கு வந்து பெருசாக தெரியாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆப்போசிட்டில் இருந்தால் ஒரு பேக்கரியில் வந்து ஒரு டீ வாங்கி குடிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கினோம். அங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா 6 படைக்கான கோயிலோட ஸ்லோகங்கள் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதை பார்க்குறக்கே நல்லா ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அப்படியே அதையும் பார்த்துட்டு ஒரு வடையும் ஒரு டீயும் சாப்பிட்டு தான் நாங்கள் கோயிலுக்குள்ளேயே வந்து போக போகிறோம். ஏன்னா வீட்டில் வந்து காலையில் வந்து டீ குடிக்கல. ஸோ வந்து வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து டீயும் வடையும் சாப்பிட்டு அடுத்து வந்து கோயிலுக்குள்ளே போக போகிறோம்.
அப்புறம் அங்கே ஒரு ஹோட்டலு, இங்கே ஒரு ஹோட்டலு, இது ஃபுல்லாக ஹோட்டலு. பாதாள செம்பு முருகன். ஏன் மீனா, நம்ம வரும்போது கூட நம்ம வந்து ஒரு 6-7 மாதம் இருக்குமா, அதான் டெவலப் ஆயிடுச்சு, நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு.
நம்ம எப்ப அக்டோபர்ல தான் வந்தோம்.
போலாமா?
கண்டிப்பாக உங்களில் நிறைய பேர் வந்து இந்த கோயிலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ரீசெண்ட் நாட்களில் வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து இந்த பாதாள செம்பு முருகன் கோயில் வந்து திண்டுக்கல்லில் இருக்கிறது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட பேர் வந்து விசிட் பண்ணியிருந்தாங்க. நாம் பக்கத்தில் தானே இருக்கோம், நம்ம ஏன் இன்றைக்கி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிட்டு தான் வந்தோம். ஆல்ரெடி லாஸ்ட் டைமோட வந்து என்னோடய அப்பண்டிஸ் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி ஒரு 1 வீக் முன்னாடி வந்திருந்தோம் அந்த கோயிலுக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. சரி, தமிழ் New year அன்றைக்கி இன்றைக்கி கோயிலுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் இருந்துச்சு. பட் வந்து மக்கள் வந்து போக கரெக்டாக சாமி கும்பிட்டு லைன் வந்து போயிட்டே இருந்தனால எங்கேயுமே வந்து ஸ்டாப்லாம் ஆகலை. நாங்கள் வந்து கரெக்டாக கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 7:30க்கெலாம் அங்கே போய் சாமி பார்க்குறதுக்காக போயிட்டோம். இப்போ ஒரு 4-5 மாதத்துக்குள்ளே ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஃபுல்லாக செட்டு போட்டு அந்த கீழே இருக்க சிவன் கிட்ட இருக்கலாம் தொட்டி மாதிரி கட்டி அதுக்கு கிரில்லெல்லாம் வச்சு விட்டாங்க. அடையாளமே தெரியாமல் ஆயிடுச்சு, கோயில் எங்கடா இருக்குது அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. க்யூ பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி எங்கேயோ இருந்து கொண்டு வந்து போட்டாங்க. நாங்கள் ஆக்சுவலாக மணியோட பர்த்டே வந்து 2021 வந்து இந்த சைடு வரையில் நேராக வண்டி கொண்டு வந்து இந்த கருப்புசாமி ஒன்று இருக்கும், அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு போய் சாமி கும்பிட்டோம். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா லைன் எங்கெங்கேயோ கொண்டு போய் விட்டு கோயிலே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு வந்து சுற்று வட்டாரம் ஃபுல்லாக செட்டு போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க.
அதுக்குள்ளே வந்து நம்ம நிப்பாட்டணும் பைக்கை. ஆறுல
ரோட்ல போனா கருப்புசாமி தெரிவாரு, இப்ப தெரிய மாட்டேங்கிறாரு.
தெரிய மாட்டேங்கிறா, இல்லை கடையை வச்சு அடைச்சிட்டாங்களே.
இன்னொன்னு பில்டிங் கட்டிட்டாங்க.
இலவச ஆன்லைன் புக்கிங் செல்லும் வழியா. ஏசி மீனா, ஏசி பத்தியா? போ போ டக்குன்னு போ.
நல்லா வந்து ஒரு மன நிறைவாக சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்களும் அப்படியே வெளியே வந்துட்டாங்க. கோயிலில் வந்து பிரசாதமாக பூவெல்லாம் கொடுத்தாங்க. சரி கோயிலுக்கு வந்த ஞாபகமாக ஏதாச்சும் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு முருகர் ஃபோட்டோவும் அது கூட வந்து ஒரு கீ செயின் வாங்கியிருந்தேன்.
அப்படி இல்லை, ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு வந்தால் எனக்கு வாங்குற பழக்கம் இருக்குது. சரி, உன் வண்டிக்கு சாவிக்கு கீ செயின் சாமி ஃபோட்டோ இல்லை. ஸோ வந்து செம்பு முருகனை இந்த வருஷம் வாங்கி தான் போடுவோமே.
இது செம்பு முருகன் போடல, முருகன்.
முருகர்.
ஆமாம் சார், செம்பு தான் போட்டிருக்கு. ஓகே,
எங்கே போனாலும் சாமி கும்பிடையில வந்து கீழே பாதத்துக்கிட்ட இருக்க சிலையை பார்க்கணும், அப்படிதானே? நான் இந்த வாட்டி பார்த்தேன்.
ஓகே, எங்கே ரெண்டு ரெண்டு சிலை இருக்கா?
பழனி இருக்கு, இங்கேயும் இருக்கு. ஆமாண்டா.
ஐயோ, நான் பார்க்கலையே. இந்த டைம்.
மணியோட வண்டி சாவியே முருகரை மாட்டி இந்த இதுலயே வராருல,
ஆமாம், இதுலேயே சின்ன சாமி வராரு.
வராரு.
இப்போ கொஞ்சம் கூட்டம் அதிகமாயிருச்சு. இன்னும்
கூட்டம் பாரு. டூ வீலர் பார்க்கிங்க்கு இன்னும் எவ்வளோ தூரம் பாரு. பஸ்ஸு, காரு. ஆனால் லைன் போய்கிட்டே தான் மணின்னு இருக்கு.
விவசாயம் பண்ணுறதான்,
விவசாயம் பண்ண இடம்னா இன்னைக்கு முருகருக்காக இருக்கு. எவ்வளோ தூரம் பார்க்கிங் பாரு.
அதனாலதான் பார்க்கிங் கட்டணம் கிடையாதுன்றாங்க. சந்தோஷமா?
மன நிம்மதியாக கும்பிட்டாச்சு. ரொம்ப ஹாப்பி. எத்தனை பேர் வந்து இது மாதிரி சித்திரம் ஒன்று இன்னைக்கு சண்டே அதுமா கோயிலுக்கு போனீங்க, சர்ச்சுக்கு போனீங்க, மாஸ்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
ஆ,
நாங்க இன்னைக்கு இந்த டேல வந்து ஃப்ரெஷ்ஷாக காலையில 7:30க்கெல்லாம் சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். வடை வாங்கிட்டு போலான்னு சொன்ன பிள்ளைகளுக்கு கிளம்பிட்டா அப்படியே எதான் மறந்த நீ?
மறந்துட்டேன். ஏய், மறந்துட்டேன்.
வாங்க அப்படியே வீட்டில் போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம்.
விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ வந்து அதுக்கு பொட்டெல்லாம் வைக்கலாம் அப்படின்றதுக்காண்டி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னம்மா தூங்கிட்டு இருக்கீங்க? வரையா விளையா? என்னத்த விளையாடுறீங்க? மகிழினி வா. மகியம்மா வரலையா? போ போ.
அந்த பிள்ளைய கூப்பிடுறியே, முள்ளு முணங்கிட்டு இருக்குடி. என்னமா
சரி, கூட்டு போங்களே.
வரியா?
ஆ சரி போ.
நடந்து போலாம். சரி, வா போலாம்.
ஏ இவனை இழுத்துட்டு போ, இவனை இழுத்துட்டு போ.
நம்ம கார்ல ஏறலாம், மொட்டை மாடிக்கு. மொட்டை மாடி வேணும்னா வா. வா, கார் ஏறலாம், கார் ஏறலாம். கார், ஓ காரு, ஓ காரு, காரு, காரு மொட்டை மாடி.
ராஜாத்தி அவங்க வந்து இருந்துட்டு காலையில் நேரத்துலேயே வந்து அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க, ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளைங்களே இருங்க பாப்பா அப்படின்னு சொன்னோம். இல்லை நாங்களும் போகிறோம், கையிலுக்கு ஏதோ மண்டே கிளாஸ் இருக்குது அப்படின்றதுக்காண்டி வந்து ராஜாத்தியை சேர்த்தி கூட்டிகிட்டு போயிட்டா. அப்படியே
வந்தா ஃபுல் டேவும் டிவி
அதுக போய் ஒரு டீ, அவங்க அஜி கிட்ட போய் ஒரு டீ எடுத்துக்கோங்க.
ஹேண்ட்பேக்கில் இருக்கு, எடுத்துறேன். உன்னைதான், உன்னோட கண்ணாடி அந்த வாங்கினது நேற்று
என்னது? என்ன கண்ணாடி? அது எங்க இருக்கு?
நீ தானே எடுத்து நைட் ராஜத்தீட்டை காட்டிட்டு இருந்த. மணி வந்து டியூட்டி கிளம்பிட்டாரு. அவர் அனுப்பி விட்டுட்டு இன்னும் பிள்ளைங்களுக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஊட்டி விடணும். மணி வந்து டியூட்டி கிளம்பி போயிட்டாருங்க. அவர் போனதுக்கப்புறம் நான் பெருசாக எதுவும் vlog எடுக்கலை. எனக்கு முதல் நாள் வந்து ஹாஸ்பிட்டல் போனதில் வந்து சில டேப்லெட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அது சாப்பிட்டோன்னு எனக்கு ரொம்ப டயர்டாக ஒரு மாதிரி தூக்கமாக வருது அப்படிங்கிறதுக்காண்டி நானும் நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன். பாப்பா தம்பி ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வந்து இங்கே ஒரு காளியம்மன் கோயிலுக்கு போவாங்க. சரி வாங்க எல்லோரும் அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டு போயிடுறாரு. அத்தை கூப்பிட்டோம். அத்தை வந்து இல்லை நான் இங்கே குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்பா கூட வந்து இப்போ அங்கே கிளம்பிட்டோம் அந்த கோயிலுக்கு. அம்மா ஒன்றும் கண்ணாடி மாட்டு,
ஏன்
கண்ணாடி மாட்டு உனக்கு தான் தங்க சூப்பராக இருக்கு. உன்னோடது நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
இது குட்டி கட்டி எடுத்துக்கொண்டு அது வரைக்கும் இது கவர்மெண்ட் இடம் ஏமா.
எனக்கு ஒரு டவுட்டுப்பா, ஒரு பில்லர் தான் இருக்கு, எப்படி அவ்வளோ பெரிய ரோட்டை தாங்க போகுது? எது போட்டுருவாங்க?
அங்கே போகிறதுக்கு முன்னாடி அம்மா வந்து குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே போயிட்டு அடுத்து வந்து அப்படியே அந்த காளியம்மன் கோயிலுக்கு போகணும்.
வா, கண்ணாடி வேற போட்டுக்கிட்டு வீட்டில் வரங்குள்ள ஒரு ட்ரெஸ்ஸு, இப்போ ஒரு ட்ரெஸ்ஸு.
தூக்கம் வீட்டில் தூங்குடானா தூங்குறது கிடையாது.
கோயில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்களும் வந்து கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துருந்தோம். கோயில் பக்கத்துலேயே வந்து ஒரு மலை இருக்குங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. நான் அங்கே தான் போய் எல்லாம் சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். அது எனக்கு எப்போ தெரியுங்களா, நான் வந்து ரித்வின் சின்ன பையனாக இருக்கையில் நானும் மணி தம்பி 3 பேர் மட்டும் இந்த கோயிலுக்கு வந்திருந்தோம். அப்போ தான் மணியே சொன்னார், மேலே வந்து ஒரு சிவன் கோயில், இங்கே இருக்கிறதான் முருகர் கோயில் அப்படின்னாரு. இந்த போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலேருந்து அடுத்த ரீசெண்டாக பக்கத்தில் என்னென்ன கோயில் இருக்கோ பழனியை சுற்றி அந்த கோயிலோட ஒவ்வொரு ஊரும் எவ்வளோ எவ்வளோ கிலோமீட்டர் அதெல்லாம் போட்டிருந்தாங்க.
ஏ குச்சு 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 குச்சு. என்ன பாப்பா, என்னது ட்ரெயினா?
ரயில் பாதை.
ட்ரெயினா?
ஆமா ஆமா,
சூப்பரு.
இந்த சைடுல போய்ப்பாங்க.
யாரு
பாண்டது இந்த சைடுல.
பாண்டியத்தை இந்த ட்ரெயின்ல எல்லாம் போலையே,
எந்த சைடுல போய்க்கோ?
அவங்க வேற ட்ரெயின்ல போய் வீட்டுக்கே போயிருப்பாங்க இந்நேரமா. சரி வாங்க வாங்க, போயிருச்சு ட்ரெயின்.
ஏ அதில் சென்னை லாக் ಮಾಡಿ தொங்கு
ட்ரெயின் போயிடுச்சு.
யாரு பாப்பா? யாரு அப்பா எங்க?
அப்பா
டியூட்டியா?
அப்பா
அப்பா எங்க?
அம்மா இதுல வந்து கக்கிச்சு.
இப்போ இருக்கவா
ஆமாம். எதுக்கு அங்க ஒரு சூ?
போகலாம்.
ஆமா, இதான் ஃபர்ஸ்ட் டைம். கூட்டம் பாரு பாரு, புத்து பாரு தம்பி.
மஞ்சள்
இங்க இருக்க சாமி சுயம்பா வந்ததாமா.
ஆனா ஜேசிபிலாம் வச்சுக்காங்க இங்க.
பாரு, கும்பாபிஷேகம் பண்ண போறாங்களாமா.
யாருக்கு வேணும்?
கும்பாபிஷேகம் பண்ண போறாங்களாப்பா.
நீங்கள் யாராச்சும் திண்டுக்கல் சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னம்னா இந்த கோயிலுக்கு யாராச்சும் போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். பிகில்நாயக்கன்பட்டியில் இருக்க காளியம்மன் கோயிலுக்கு தாங்க. நான் இதான் இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட் டைம். அப்பா அடிக்கடி வருவார். பட் வந்து உள்ளே போனோன்னே எனக்கு ஒரு செம ஒரு பாசிட்டிவ் தாட்னே சொல்லலாம். இந்த கோயிலுக்குள்ளே இருக்க பார்த்தீங்க அப்படின்னம்னா சிலை கிடையாது, ஒரு சுயம்பு தான். ரொம்ப நான் சொல்லையில் எனக்கு வந்து உடம்பே வந்து சிலுத்துருதுங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சரியான பவர்னே சொல்லலாம். அப்பாட்ட வந்து சொன்னேன், இனி அடிக்கடி வந்து எப்பயாச்சும் உங்களுக்கு டைம் கிடைக்கலையும் என்னையும் வந்து சேர்த்து கூட்டிகிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அப்பா மேக்ஸிமம் இங்கே இருக்கையில் வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே வந்துக்கிட்டு இருக்காரு.
இதா போறதா?
இதான் அபூர்வா,
ஏ இன்னொன்னு
விட்டுட்டு போயிடுவேன். வா
எங்க இருக்கு?
வா, போய் பார்க்கலாம் வா, முன்னாடி போ.
கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டன்சத்திரம் தாண்டி தான் போகணும். அதனால் நாங்கள் போயிட்டு ரிட்டன் வரையில் வந்து அபூர்வா கூட்டிகிட்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன். கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா ஜேசிபி அது இதுன்னு நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இதை வாங்கினீங்கன்னா அங்கே கூட்டிகிட்டு போக மாட்டேன், ஓகேவா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ எனக்கு பொருளெல்லாம் எது வேணாம், நான் அபூர்வா மட்டும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டேன் ரித்வின்னு. இங்கே வந்தோன்னே இந்த கார் ரைடுக்காக மட்டும்தாங்க இதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவான். வந்தோன்னே ஒரு தடவை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு, சரி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, 7:30 ஆயிடுச்சுல, எனக்கு கையோட நைட் டின்னரே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சாப்பிட்ருக்கோம்.
என்னை முடி பிடிச்சிருக்கிற அப்புறம் மகிழனி கூட நான் டூ ரித்தின்
கரெக்டாக ஃபர்ஸ்ட் வந்திருக்கு.
ரோட்டு வேலை போகுது, இனிமேல் வரவே கூடாது.
கடையிலே சாப்பிட்டு வந்துட்டோம். ஸோ வந்து வந்தோடனே பிள்ளைங்களுக்கு வந்து பாலை மட்டும் காய வச்சுட்டு அயலான் படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். மகிழினி வந்து தூங்கிட்டு அப்படியே வந்து படுத்து தூங்கிட்டாங்க. ரித்வினும் நானும் மட்டும் கொஞ்சம் நேரம் வந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல வரேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.